சூப்பர்வைசர் சுப்பிரமணி, என்ன பண்ணுறீங்க இங்கே?
அதுவா ஃப்ரெண்ட்ஸ், செடிங்களுக்கு தண்ணி ஊற்ற சொல்லி சொன்னேன். பாருங்க, பக்கெட்டில் தண்ணியே காணோம். ஒன்று சொன்னால் செய்யறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். சம்பளம் மட்டும் வாங்கிக்கிறாங்கல்ல, அப்போ வேலையை ஒழுங்காக செய்யணுமா செய்யக்கூடாதா? செய்யணும் தானே. அந்த பக்கம் வந்து பார்க்குறேன் இருக்கா இல்லையான்ட்டு. ஆ, இந்த பக்கம் வந்து பார்த்தாலும் தண்ணி காணோம். அந்த பக்கெட்டு காலியாக தான் இருக்குது.
இப்போ நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க?
வேற என்ன பண்ண போகிறேன்? ரெண்டு மூணு நாள் சம்பளத்தை கட் பண்ணுறேன், அப்போ தான் தெரியும்.
சார் சார் சார், சம்பளத்தை கட் பண்ணாதீங்க சார். கொஞ்சம் பாவம் சார், நாங்கெல்லாம் எங்களுக்கு பாவம் பாருங்க சார்.
பாவமும் பார்க்க முடியாது, ஒரு மண்ணும் பார்க்க முடியாது. இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு பக்கத்து வீட்டை போய் பார்க்க போகிறேன். அதுக்கும் நான் தான் சூப்பர்வைசர். அவங்க எந்த கதியில் வச்சுட்டு இருக்காங்களோ என்னமோ, போய் செக் பண்ணிவிட்டு வந்து சொல்கிறேன். இப்போ ஏற்கனவே கோவத்தில் இருக்கிறேன் நான். அங்கே என்ன நடக்க போகுதோ பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.